துன்பங்களோ துயரங்களோ வேதனையோ சோதனையோ பதுவை புனிதர் பரிந்துரைப்பார், எல்லாம் வல்லவர் நடத்தி வைப்பார். Welcome to M C R vlog channel. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த ஆலயம்தான் வேலூர் மறைமாவட்டத்தில் உள்ள திரு இருதய ஆண்டவர் திருத்தலம், கணியம்பாடி கட்டுப்படி பங்கு. கணியம்பாடி கட்டுப்படியில் உள்ள மலைக்கோயில் புனித அந்தோனியார் ஆலயமாகும். இந்த ஆலயம் சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த இடத்தில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பல புதுமைகள் புனித அந்தோனியார் இறைவன் பெயரால் செய்து கொண்டு வருகின்றார். இங்கு பல புதுமைகளை மக்கள் பெற்று செல்கின்றனர். இங்கு மிகவும் சிறப்பாக சுழலும் அந்தோனியார் சுரூபம் நிறுவப்பட்டுள்ளது. இந்த சுரூபத்தில் ஒரு புறம் அன்னை மரியாளின் உருவமும் மறுபுறம் அந்தோனியார் சுரூபமும் பொறிக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு சுரூபமாகும். இந்த ஆலயத்தில் மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு ஜெபமாலையும் திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து நற்கருணை ஆசீர்வாதமும் ந நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மற்றும் எல்லா செவ்வாய்க்கிழமைகளும் ஜெபமாலையும் திருப்பலியும் நற்கருணை ஆசீர்வாதமும் வழங்கப்படுகின்றன. வந்து புனித அந்தோனியாரின் ஆசீர்வாதமும் பெற்று செல்லும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இறைவன் பெயரால் உங்களுக்கு ஆசீரும் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். மரியே வாழ்க.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மறக்காம M C R vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.